அனைத்திந்திய மருத்துவ கல்லூரிக்கு அனுமதி வழங்கும் ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு கடந்த வருடம் 2 மருத்துவ கல்லூரிகளுடைய அங்கீகாரத்தை ரத்து பண்ணுச்சு. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச செய்தி.
ஆமா,
என்ன காரணம்னா, மருத்துவர்கள் பணிக்கு வருகிற அந்த வருகை பதிவேட்டு பயோமெட்ரிக் பேன்லையும் திருச்சி அரசு மருத்துவக் கல்லூரி ரெண்டும் அங்கீகாரம் ரத்து செய்யப்படுறதுதான் காரணம். மருத்துவர்கள் பணிக்கு வருகிற பாதி மருத்துவர்கள் மீதி மருத்துவர்களுடைய கையெழுத்தை வைத்து விடுகிறார்கள். பயோமெட்ரிக் வைக்கிறது இல்லை, ஆனா லெட்ஜர்ல கையெழுத்து போட்டோம், போலி கையெழுத்து.
கையெழுத்து போடுறது. அப்பா
தமிழ்நாடு முழுக்க இதுதான் நடக்குது. என் மருத்துவர்கள் அத்தனை பேருமே, அதாவது அரசு மருத்துவமனைக்கு எதிராகவே
அண்மைச் செய்தி.
கிளினிக் வச்சிடறாங்க.
சென்னை கிண்டியில் உள்ள அரசு மருத்துவமனையில் வயிற்று வலியால்.
தனியார் மருத்துவ வச்சிருக்கு. அப்ப அங்க பார்த்துட்டு இருக்கிற நோயாளிகளுடைய நிலைமை
இல்ல, இதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வர முடியாது ஐயா. இப்ப ஆந்திரால கொண்டு வந்தால ஜெகன்மோகன் ரெட்டி கொண்டு வந்தாரு.
இல்லை. இங்க
அது அரசு மருத்துவர்கள் தனியா கிளினிக் வைக்க கூடாது, ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ணக்கூடாது. ஆனா அதற்கான சம்பளத்தை ஏத்துனாரு. சோ இது மாதிரி இங்க சட்டம் கொண்டு வர முடியாதா எப்படி?
தாராளம் ஏன் கொண்டு வர முடியாது? முதலமைச்சர் நினைச்சு அடுத்த நிமிஷம் கொண்டு வரலாம். ஆனால் இந்த மருத்துவத்துறை இருக்கக்கூடிய மாஃபியாக்கள் அதை தடுக்கிறாங்க.
கண்டிப்பா
மருத்துவத்துறை மாஃபியாக்கள் அதை தடுக்கிறாங்க. உண்மையாகவே இந்த மருத்துவத்துறை யாருக்கு கொடுத்துருக்கணும்னா, நீங்க ஆயிரம் விளக்கு தொகுதி டாக்டர் எழிலனுக்கு கொடுத்துருக்கணும்.
எழிலன்னு கொடுத்துருக்கணும்.
இவர் சைக்கிள் கடை மெக்கானிக், யாரு? மாசு, கோர்ட்டுக்கே போகாத வழக்கறிஞர், சும்மா பிஎல் இந்த பேப்பருக்கு 3 ரூபா கொடுத்து எம்ஏ பட்டம் வாங்கி அப்புறம் வக்கீல் ஆனாங்கல்ல ஆந்திரா யூனிவர்சிட்டியில்.
மாசுவா
இந்த வக்கீல் இல்லைங்க, வரலாறு தானங்க சொல்கிறோம்.
இல்ல, ஒரு அமைச்சரை பத்தி இப்படி பேசலாம் ஐயா?
ஆமாம், எனக்கு அவருக்கு தனிப்பட்ட பங்கு பரிவர்த்தனையா ஒன்றும் இல்லை, வந்த வழியைத்தான் சொல்கிறேன். நீங்கள் எனக்கு தெரிஞ்ச பல அமைச்சர்கள், நீங்கள் இப்போ அமைச்சராக இருக்கார் ராணிப்பேட்டை காந்தி, பழைய சாராய வியாபாரி. ஏங்க சாராய உண்மை அதுதானே, சாராயம் விற்கிறதுக்கு துரைமுருகன் வந்து சேர்றாரு கட்சியில். சேர்ந்தவர் என்ன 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 ஆச்சு? புட்டியை நேராக கொண்டு எங்கே கொடுக்குறாரு? கோபாலபுரத்துக்கு கொடுக்குறாரு. கோபாலபுரம் தொடர்பாகி போச்சு, எம்எல்ஏ ஆகி மந்திரி ஆகிட்டு அமைச்சர் ஆகிட்டு.
அமைச்சர் ஆயிட்டாரு,
நான் அப்படியே அண்ணாதிமுக பக்கம் போட்டுமா? செல்லூர் ராஜு மதுரை பஸ் ஸ்டாண்டில் கக்கூஸ் கான்ட்ராக்ட் எடுத்து 10 பைசா, 10 பைசா தான், 10 ரூபா இல்லை, சீட்டு வாங்கிட்டு வந்து ரஜினி மன்ற ரசிகர். இப்போ இவர் அதிமுக வலிமையான முன்னாள் அமைச்சர்.
அமைச்சர்,
எனக்கு தெரியும் திருப்பூர்ல MS Anandan lorry cleaner, lorry, இதெல்லாம் வரலாறு தானே.
cleaner. ஆமா, கண்டிப்பா அது மாத்த முடியாதுல்ல,
நீங்க உதயகுமார் இருக்காரு, அவங்க அப்பா, நான் தொழில குறையா சொல்ல, வரலாறு. அவங்க அப்பாவும் மகனும் மதுரை பஸ் ஸ்டாண்டு, மதுரை மதுரை மேலூர் மேலூர் திருச்சி தஞ்சாவூர், இப்படி டைம் கீப்பர், டைம் கீப்பருடைய பையன் கல்லூரியில் இப்போ மந்திரி ஆயிட்டாரு.
வந்த வரலாறு தானே.
நம்ம விருதுநகர் ராஜேந்திர பாலாஜி பசவாடி எடுத்து திருத்தங்கல்ல சினிமா போஸ்ட் ஒட்டி எம்ஜிஆர் போஸ்ட் ஒட்டி தான் வந்தவர். இதெல்லாம் வரலாறு தானே.
முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர்
சசிகலா காலை நீட்டி விழுந்துருவார். பார்த்தா சசிகலா காலை விட மாட்டார், விழுந்துருவார்.
அவர் சுற்றி சாப்பிட்ற அந்த இதே ஸ்டைலே வேற மாதிரி இருக்கும்.
அப்போ இதெல்லாம் வரலாறு. அப்போ இவர்கள் இந்த அமைச்சரவையை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? அமைச்சரவையை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? முதலமைச்சர் தான் இதை கட்டுப்படுத்தணும். ஆனால் மருத்துவத்துறை என்பது முழுக்க முழுக்க சீரழிந்து சின்னாபனாகி போச்சு. நீங்க அந்த இவரை பாலாஜியை கத்தியால் தாக்கப்பட்டதற்கு பின்னணியில் ஒரு பெரிய வரலாறு இருக்கு. ஏன்னா ஒரு நாள் முழுவதும் அந்த இளைஞனுடைய தாய் வைத்தியமே பார்க்கல.
இல்ல
ரத்தம் எடுக்கிறாங்கல்ல, ரத்தம் எடுக்கிற பொழுது எடுக்கப்பட்ட நோயாளி HIV positive இருக்கான்னு தெரியாம போன அதிமுக ஆட்சியில் ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு அந்த HIV positive உள்ள ரத்தத்தை ஏற்றி அந்த அம்மா குழந்தை குட்டியோட, இதெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன தண்டனை?
ரத்தத்தை ஏத்துனாங்க.
ஏன்
ஆனா டாக்டருக்கு ஒண்ணுன்னா டக்குன்னு ஒட்டுமொத்த டாக்டர் ஸ்ட்ரைக் பண்றாங்க நேத்து ஃபுல்லா, தமிழ்நாடு ஃபுல்லா.
பண்ணட்டும், அதுக்கான உரிமை. இதுக்கு பதில் சொல்லுங்க. எடுக்கப்பட்ட ரத்தம் HIV உள்ள ரத்தம்னு உங்களால கண்டுபிடிக்கப்பட முடியாமல் ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு ஏற்றிருக்கீங்கன்னா உங்க குடும்பத்தில் அப்படி செஞ்சிருப்பீங்களா? ஒரு தனியார் டாக்டரு இப்போ எல்கேஜி யூகேஜி இப்போ படிக்கிற ஒரு பையன், ஒரு 8வது படிக்கிற பையனை வச்சு ஆப்ரேஷன் பண்ணி பழக்கினார்.
ஆமா,
நீங்கள் நாமக்கல் பக்கத்தில், இங்கே ஒரு இதில் இல்லை கரூர் பக்கத்தில் வீடியோ வந்துச்சு.
வீடியோ வந்துச்சு.
அப்போது அந்த உயிர் வந்து கிள்ளுக்கீரையா? மருத்துவர்களே, மருத்துவர் சமூகமே ஒரு குற்றவாளி சமூகமாக நான் சொல்கிறேன். என்னன்னா, நீங்கள் தேனியில் ஒரு மாணவன் நீட்டு தேர்வுக்கு வேற ஒரு மாணவன் வந்து எழுதுறான். அவனை பார்க்குற போது அவன் ஒரிஜினல் மாணவன் வீட்டில் இருக்கிறான், போலி மாணவன் பணம் வாங்கிட்டு வந்து எழுதுறான். இதை கண்டுபிடிச்சிட்டு அவங்க அப்பாட்ட போனால் அவங்க அப்பா ஒரு டாக்டர், அவரே ஒரு போலி டாக்டர்.
அப்பா.
அப்போ இந்த மருத்துவத்துறை சாராய உடையார்கிட்ட போய் சேர்ந்துருச்சு, கல்விக்குள்ளையர் பச்சைமுத்துட்டு போய் சேர்ந்துருச்சு. நீட்டில் 720 மார்க்குக்கு 600 மார்க் வாங்குறவனும் டாக்டர் ஆகிறான், ஃபெயிலாக ஆகாம 120 மார்க் வாங்குறவனும் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் டாக்டர் ஆகிறான். அப்போ மருத்துவர் என்பது சட்டவிரோதமா சம்பாதிக்கிற கள்ளச்சந்தை வியாபாரிகளுக்கு ஒரு கௌரவத்துக்காக தான் டாக்டர். எனக்கு தெரிஞ்சு நீங்க அரசியல்வாதியில இப்போ பல சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர்.